விமானத்தில் தொடங்கிய சினிமா பயணம், சிவாஜி முதல் சம்பளம் எவ்வளவு தெரியுமா? நடிகர் திலகம் சக்சஸ் ரகசியம். இதை பற்றின முழு விவரங்களையும் தெரிந்து கொள்ள வீடியோவை முழுமையாக பாருங்கள். உங்களுக்கு நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களை பிடிக்கும்னா வீடியோ லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க.
அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் தனது திரைப்பட வாழ்க்கை எப்படி ஒரு நாடகத்தில் இருந்து தொடங்கியது என்று கூறியிருக்கும் பழைய நேர்காணல் ஒன்று தற்போது வைரலாகி வருகிறது. சினிமா உலகில் ஒரு சகாப்தமாக திகழ்ந்த நடிகர் திலகம் சிவாஜி கணேசனின் வெற்றி பயணம் பலருக்கும் ஒரு உந்துதலாக இருக்கிறது. தன் முதல் பட வாய்ப்பு எப்படி அமைந்தது, முதல் சம்பளம் எவ்வளவு மற்றும் அவரது வெற்றிக்கு காரணமான முதல் ஷாட் பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை அவரே கூறியிருந்தார். இந்த வீடியோ தற்போது தமிழ் பீப்புள் அஃபிஷியல் இன்ஸ்டா பக்கத்தில் வெளியாகியுள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டில் வெளியான பராசக்தி திரைப்படமே சிவாஜி கணேசனின் முதல் திரைப்படம். பி ஏ பெருமாள் மற்றும் ஏ வி எம் போன்ற பெரிய தயாரிப்பாளர்கள் பாவலர் பாலசுந்தரம் எழுதிய பராசக்தி நாடகத்தை பார்த்து அதனை திரைப்படமாக எடுக்க உரிமையை வாங்கினார்கள். அப்போது படத்தின் கதாநாயகனுக்காக பலரையும் பரிசீலித்த போது பி ஏ பெருமாள் அவர்கள் நாடக மேடைகளில் பிரபலமாக இருந்த சிவாஜி கணேசனின் பெயரை பரிந்துரைத்தார். திருச்சியில் நாடகத்தில் நடித்துக் கொண்டிருந்த சிவாஜிக்கு சென்னைக்கு வர அழைப்பு வந்தது. முதன் முதலாக சினிமா வாய்ப்புக்காக திருச்சியில் இருந்து சென்னைக்கு விமானத்தில் வந்தார். பராசக்தி படத்திற்காக சிவாஜி கணேசனுடன் ஐந்து ஆறு வருட ஒப்பந்தம் போடப்பட்டது. அப்போது அவருக்கு மாத சம்பளமாக ரூபாய் இருநூற்றி ஐம்பது நிர்ணயிக்கப்பட்டது. பராசக்தி திரைப்படத்தில் நீதிமன்ற காட்சியில் சக்சஸ் என்ற ஆங்கில வார்த்தையை உச்சரிப்பது தான் சிவாஜியின் முதல் ஷாட்டாக அமைந்தது. சிவாஜிக்கு சினிமா உலகில் ஒரு நல்ல திருப்பத்தை ஏற்படுத்தி ஒரு நிலையான அந்தஸ்தை அந்த வார்த்தை கொடுத்தது என்று அவர் கூறுகிறார். இதுவே அவருடைய வெற்றிக்கு முதல் அடியாக அமைந்தது. அவர் தன்னுடைய உழைப்பு, அர்ப்பணிப்பு மற்றும் திறமையால் மக்கள் மனதில் நடிகர் திலகமாக உயர்ந்தார். யாராலும் மறக்க முடியாத படமான பராசக்தி திரைப்படம் மூலம் தமிழ் திரையுலகில் காலடி எடுத்து வைத்த நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் இருநூற்று ஐம்பத்திற்கும் மேற்பட்ட படங்களில் நடித்து இன்றும் ரசிகர்கள் மனதில் தனி இடத்தை பிடித்துள்ளார். தமிழ் மட்டுமின்றி சில தெலுங்கு, ஹிந்தி, மலையாள படங்களிலும் நடித்துள்ளது குறிப்பிடத்தக்கது. சிவாஜி கணேசன் அவர்களுக்கு சிறு வயதிலிருந்தே நடிப்பின் மீது ஆர்வம் இருந்ததுனால நாடகங்களில் நடிக்க தொடங்குறாரு. நாடகங்கள்லையும் அவர் ஏற்று நடிக்காத வேடங்களே கிடையாது. அந்த அளவுக்கு அனைத்து வேடங்கள்லையுமே அசத்தலான நடிப்பை வெளிப்படுத்துகிறாரு. முக்கியமாக நிறைய நாடகங்களில் பெண் வேடங்களிலும் நடித்திருக்காரு சிவாஜி கணேசன் அவர்கள். அதற்கு பிறகுதான் பராசக்தி அப்படிங்கிற திரைப்பட வாய்ப்பு கிடைக்குது. வாய்ப்பு கிடைத்த முதல் திரைப்படத்திலேயே கதாநாயகனாக நடிக்கிற வாய்ப்பும் கிடைக்குது. இந்த வாய்ப்பை கரெக்டாக பயன்படுத்தி சிவாஜி கணேசன் அவர்கள் அவருடைய அசாத்திய நடிப்பை வெளிப்படுத்தி ரசிகர்கள் மனதில் இடம் பிடிக்கிறாரு. அதற்கு பிறகு சிவாஜி கணேசன் அவர்கள் பல படங்களில் நடித்து நிறைய ஹிட் படங்களை கொடுத்திருக்காரு. உங்களுக்கு நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் நடித்த எந்த திரைப்படம் மிகவும் பிடிக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களை பிடிக்கும்னா வீடியோ லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு வீடியோ.